Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நான் வந்து இப்போ வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுட்டே வரேங்க. இன்றைக்கி வந்து நாலாவது நாள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வேல்மாறல் ஃபுல்லாகவே நீங்கள் படித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல வேல்மாறல் பாராயணம் செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, வேல் வகுப்பு அப்படின்றது வந்து ஒரு ஔஷதம் போன்றதுங்க. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த வகுப்பு வந்து புறநோயை நீக்கும், பிறவி பிணியை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வேல் ஞானம், அதனால அதை படிக்கிறவங்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்குங்க. முருகன் வேறு, வேல் வேறு இல்லைங்க. கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள். அதனால வேலாயுதமும் பிறவியை அழிக்கும் பெரிய மருந்துங்க. யார் ஒருத்தர் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. பொருள் உணர்ந்து பிழையின்றி ஒவ்வொரு வரிகளும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எல்லா பாடலுக்குமே வந்து விளக்கம் தெரிஞ்சு நம்ம அதை படிக்கணுங்க. நீங்கள் வேல்மாறல் புக்கு வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு விளக்கத்தோடு இருக்குங்க. இந்த துதியை பாராயணம் செய்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், புத்திர பேறு கிடைக்கும், காக்காவலிப்பு, புற்றுநோய் முதலான எல்லா நோய்களும் நீங்குங்க. சர்வரோக நிவாரணி அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. முருகன் மீது நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்யுங்க. முழு சரணாகதி அடைஞ்சு வேண்டுங்க. எண்ணியதை எண்ணியபடியே கொடுப்பார். கருணை வடிவானவர் முருகப்பெருமான், காலமறிந்து ரட்சிப்பாருங்க. இந்த வேல்மாறலை மந்திரம் அப்படின்னு சொல்ல என்ன காரணம்? திருத்தணியில் அப்படின்ற அடி 64 அடிகளுக்கு இடையில அடிக்கு ஒன்றாக 64 முறையும், அடிகள் வந்து 2, 32, 35, 61ஆக 4 முறையும், முதல்ல 20 முறை, கடைசியில் 20 முறை, ஆக மொத்தம் கூட்டுத்தொகையாக 108 வருங்க. 108 முறை பாராயணம் செய்கிறத தான் நம்ம மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். வேலோட பெருமையை சொல்றதுனால இது வேல்மாறல் மகா மந்திரம் அப்படின்னு ஆச்சுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த வேல்மாறலை மட்டும் பாராயணம் செஞ்சாலே போதுங்க. அது எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்கும், நம்பிக்கை பிறக்குங்க. வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம். வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஒரு 6 முறை சொல்லிட்டு கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடலை படிச்சுட்டு, அதுக்கப்புறம் மயில் அலங்காரம் அப்படின்னு ஒரு பாடலை படிச்சுட்டு, அதுக்கப்புறம் வேல்மாறல் பாடலை நம்ம பாராயணம் செய்யணுங்க. இந்த கந்தர் அலங்காரத்தில் விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஒரு 6 முறை சொல்லணுங்க. அதோட மயிலோட திறன் சொல்லும் மயில் அலங்காரம், அதை ஒரு 6 வரிகள் இருக்கு, அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாராயணம் செய்ய ஆரம்பிக்கணுங்க. தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கிற் கிரிக்க பொருத்தம் நீ தோகையின் வட்டம் இட்டு கடற்க பொருத்தம் கதிர்க்க பொருத்தம் கனக சக்கர திடற்க பொருத்தம் திசைக்க பொருத்தம் திரிகுவையே அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஒரு 6 தரம் சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற இந்த 4 வரியை வந்து தொடர்ந்து 20 முறை சொல்லணுங்க. அதே போல ஒவ்வொரு முறை நம்ம பாராயணம் செய்யும் போதும் அந்த அடிக்கு கீழே இந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரணுங்க. முதல் பாடல் வந்து பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகத்து முலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்திலுள்ள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் விடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்து அலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒலிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒலிப்ப அலை அடக்கு தழல் ஒலிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடம் நிகத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கு நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து ஏயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடம் நிகர்த்து முலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படிய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் விடுக்கன் இணை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இறுக்கம் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடம் நிகத்து முளை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த திருத்தணியில் அப்படின்ற தொடங்குற இந்த நாலடியை மறுபடியும் 20 தரம் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 தரம் சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வேல்மாறல் பாராயணத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லியிருக்கிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து நிறுத்தி நிதானமாக சொல்லும்போது அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வேல்மாறல் பாராயணம் யார் ஒருத்தர் தொடர்ந்து செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. நிறைய பேர் செய்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் நம்பிக்கையோட சொல்லுங்க, நல்லதே நடக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.